அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 2/2A தேர்வுகளில் சில சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் நமக்கு ப்ரிலிம்ஸில் எந்த வித சேஞ்சஸுமே இல்லை. குரூப் 2க்கும் சரி, குரூப் 2Aக்கும் சரி, ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து சேம் தான். ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதில் நீங்கள் பாருங்கள், Combined Civil Service Examination Preliminary Group 2 2A. இது நம்ம ஆல்ரெடி எழுதுன மாதிரி தான். ஜென்ரல் ஸ்டடீஸ், அதுக்கப்புறம் aptitude and mental ability, language, general Tamil or general English. நல்லா கவனிச்சுக்கோங்க, இங்கிலீஷ் இருக்குது. குரூப் 2 2Aக்கு ப்ரிலிம்ஸ்க்கு இங்கிலீஷ் இருக்குது. ஸோ இது வந்து ப்ரிலிம்ஸ் பேட்டர்ன். ப்ரிலிம்ஸ் பேட்டர்ன் ரெண்டுக்குமே ஒன்று தான், எந்த வித சேஞ்சஸுமே கிடையாது. இப்போ அடுத்தது குரூப் 2 மெயின்ஸ். ரெண்டு மெயின்ஸ் இருக்குது. டூக்கும் மெயின்ஸ் இருக்குது, 2Aக்கும் மெயின்ஸ் இருக்குது. இப்போ அதை பிரிச்சிருக்காங்க. இந்த குரூப் 2 மெயின்ஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இது வந்து டிஸ்கிரிப்டிவ், அதாவது எஸ்ஏ டைப்பில் நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ், இதுவுமே டிஸ்கிரிப்டிவ் தான். அப்போ 2க்கு இருக்கக்கூடிய மெயின்ஸில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் இருக்குது, அப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ். இதுக்கான சிலபஸ் வந்து இன்னும் அவங்க சொல்லலை. ஆல்ரெடி கண்டினியூ ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த 2 வந்து ஆல்ரெடி இருந்த மாதிரியே தான். இப்போ இந்த 2Aல தான் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இது வந்து டிஸ்கிரிப்டிவ். அதாவது குரூப் 2க்கு எப்படி எலிஜிபிலிட்டி இருக்குதோ அந்த தமிழ் மொழி தகுதித்தாள், அதே மாதிரி தான் 2Aவுக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஸ்கோரிங் பேப்பரில் என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் ஸ்டடீஸ், அப்புறம் reasoning and general intelligence, language general Tamil or general English. So இது வந்து என்ன பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ஜெக்டிவ். ப்ரிலிம்ஸ் எப்படி அப்ஜெக்டிவ்ல இருந்துச்சோ அதே மாதிரி தான். நம்ம வந்து OMR ஷீட்டில் கோடிங் பண்ணுவோம்லாம், ஸோ அதே மாதிரி இருக்க தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போது இந்த மெயின்ஸை என்ன பண்ணியிருக்காங்க, முன்னாடி வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் 2 2Aல ஃபுல் அண்ட் ஃபுல் 2க்கும் சரி 2Aக்கும் சரி எல்லாமே வந்து டிஸ்கிரிப்டிவ் பேட்டர்னாக இருந்துச்சு. இப்போ அதை எப்படி கொண்டு வந்திருக்காங்க, 2Aக்கு வந்து அப்ஜெக்டிவாக மாற்றிருக்காங்க. அதாவது கொடுக்குற கொஸ்டினுக்கு நம்ம வந்து ஆன்சர் எழுத தேவையில்லை, கோடிங் பண்ணால் போதும், அந்த ஷேட் பண்ணால் போதும். அதுதான் வந்து மேஜரான சேஞ்சு. அதுக்கப்புறம் குரூப் 2க்கு வந்து இன்டர்வியூ ப்ராசஸ் கிடையாது. முன்னாடி வந்து குரூப் 2க்கு இன்டர்வியூ ப்ராசஸ் இருந்துச்சு, இப்போ இன்டர்வியூ ப்ராசஸ் கிடையாது. இதை நல்லா நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இந்த குரூப் 2A மெயின்ஸுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ், அப்புறம் reasoning and general intelligence, language, இதெல்லாம் எந்த பேட்டர்னில் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு வந்து பின்னாடி வந்து ஏதாச்சும் நோட்டிஃபிகேஷன் நம்ம வந்து சொல்லுவாங்க, சிலபஸ் எப்படி இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போதைக்கு நீங்கள் இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ப்ரிலிமினரிஸை பொறுத்த வரைக்கும் குரூப் 2 2A ப்ரிலிம்ஸுக்கு ஜென்ரல் இங்கிலீஷும் இருக்குது, தமிழும் இருக்குது. இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ரைட். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா போஸ்டிங்கை குரூப் 2Aலேருந்து குரூப் 2க்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ பாருங்கள், அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர், அப்புறம் வந்து ASO, assistant section officer. So இது எல்லாத்தையும் வந்து குரூப் 2க்கு கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி Deputy Commercial Tax Officer, DCTO, இது ஆல்ரெடி குரூப் 2 தான் இருந்துச்சு. போன டைம் வந்து இதுக்கான போஸ்டிங் வந்து சொல்லலை.
ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர், இது எல்லாமே வந்து குரூப் 2வில் இருக்குது. ஸோ அதே மாதிரி ரொம்ப முக்கியம், முனிசிபல் கமிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா போன டைம் குரூப் 2ஏல இருந்துச்சு. ஸோ இனி வர போகக்கூடிய எக்ஸாமில் அது வந்து குரூப் 2க்கு வந்துடும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி special assistant, special branch assistant இது எல்லாமே வந்து எங்கே வந்துடும்? குரூப் 2க்கு வந்துடுது. இந்த sub register grade 2 registration டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியது வரைக்கும் என்னதில் வருது? குரூப் 2வில் வருது. இதுக்கப்புறம் வரக்கூடிய டிபார்ட்மெண்ட் எல்லாமே, போஸ்டிங் எல்லாமே என்னதில் வரும்னு பார்த்தீங்கன்னா குரூப் 2ஏல வரும். ஸோ இந்த அசிஸ்டன்ட் போஸ்டிங் எல்லாமே எதில் வருது? 2ஏல வரும். ஸோ அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ குரூப் 2ஏல இருந்த நிறைய போஸ்டிங்கை குரூப் 2க்கு கொண்டு வந்திருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து முக்கியமானது. தென் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால், மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்டிவ் தான், டிஸ்கிரிப்டிவ் கிடையாது. இதுதான் மேஜராக கொண்டு வந்திருக்காங்க. ப்ரிலிம்ஸ் ஆஸ் யூஸ்வல் சேம் தான். நீங்கள் படிக்கிறது வழக்கமாக படிச்சுக்கோங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ், அப்புறம் வந்து aptitude, then general Tamil or general English. Okay, so இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். நல்லா படிங்க. All the very best. Thank you.